GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்,
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Taste Daily. Taste the Daily.
அவர் திரு sabareesan திராவிட முன்னேற்ற கழகத்தில் எந்த பொறுப்பில் இருக்காரு? அரசு பதவியில் எதில் இருக்காரு? இந்த வாதத்துக்கு வச்சுக்குவோம். ஒரு மனிதர் இன்னொரு மனிதர் சந்திக்க கூடாதெல்லாம் கிடையாதுல்ல. முதலமைச்சர் தெளிவுபடுத்தியிருக்கார், நான் சந்திக்கவில்லை, அவங்க அமைச்சர்கள் சந்திக்கவில்லை. திரு annamalai அவர்கள் உண்மைக்கு புறம்பாக திரித்து பேசுகிறார். ஒன்றிய அரசு கொண்டு வந்த விஸ்வகர்மா திட்டம் என்பது வேறு, தமிழ்நாட்டில் கலைஞர் பெயரில் அறிவித்திருக்கின்ற திட்டம் என்பது வேறு. ரெண்டத்தையும் முடிச்சு போடுறார். குலத்தொழிலை உறுதிப்படுத்த துடிப்பது பாஜக அரசு, RSS. குலத்தொழிலை ஒழிக்க வேண்டும், எல்லோருக்கும் எல்லாம் என்று சொல்றது தான் மாண்பு முதலமைச்சர் கொண்டு வந்திருக்க திட்டம். சொல்லுங்க.
சார், இதன் தொடர்ந்து நீங்க கிராமந்தோறும் வந்து நீங்க பயணம் போறதா இருந்தீங்க, நடைபயணம் போறதா, அது எப்ப தொடங்கணும்?
இல்லை, ஏற்கனவே கிராம கமிட்டி பணியை
அதுக்கான
முடிச்சுட்டு போகிறோம்.
கடந்த மாதம் 5ஆம் தேதி துவக்கினோம். அந்த பணி தொடர்ந்து நடந்திருக்கு. அதை ஒருங்கிணைப்பதற்காக ஒரு ஸ்ட்ரக்சரை நியமிச்சிருக்கோம். இது முழுமையாக நிறைவேற்றுவதற்கு இன்னும் பலமான தலைவர்கள் தேவைப்படுகிறார்கள். அந்த அடிப்படையில் அனுபவமுள்ள தலைவரை இதற்கு தலைவராகவும் மண்டல அமைப்பாளராகவும் நாடாளுமன்ற சட்டமன்ற அமைப்பாளராக நியமித்து இந்த பணியை துவங்கி இருக்கிறோம். இன்று முதல் வருகின்ற 28ஆம் தேதி ஸ்தாபன காங்கிரஸ் நாள் அன்று பயிற்சி முகாமும் ஆலோசனை கூட்டமும் நடைபெற இருக்கிறது. அன்று முதல் இன்னும் விரைவாக இந்த பணியை 60 நாட்களுக்குள் முடிப்பதற்கு திட்டமிட்டு இருக்கிறோம். இதற்கிடையில் இவர்களோடு சேர்ந்து கிராம தரிசனம், கிராம சுற்றுப்பயணம், எல்லா தலைவர்களும் இவர்களோடு சேர்ந்து இதை நடத்துவார்கள்.
இது நடக்கணும்.
சார், காங்கிரஸ் வலிமையா இருந்தாதான் இந்தியா கூட்டணி வலிமையா இருக்கும்னு சொல்லிட்டு இப்போ ஒரு வார்த்தை சொன்னீங்க. ஸோ அது எந்த அர்த்தத்துல சொன்னீங்க? மற்ற கட்சியை விட ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்கும்போது தான் நீங்க அந்த வார்த்தையை வந்து முன்வைக்க முடியும். இதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா சார்?
இல்லை, காங்கிரஸ் வலிமை பெறுகிறது என்றால் இந்த தேசம் வலிமை பெறுகிறது. இந்த தேசம் வலிமை பெறுகிறது என்றால் இந்த கூட்டணியில் உள்ள இந்தியா கூட்டணியில் கட்சிகள் எல்லாம் வலிமை பெறும். சரிங்களா?
இல்ல, இந்த பெஞ்சால் புயல்ல வந்து இப்ப காங்கிரஸ் கமிட்டி ஏதாவது அமைச்சிருக்காங்களா இந்த நிவாரணம் பண்ணுவதற்காக?
நாங்கள் ஏற்கனவே எல்லா மாவட்டங்களுக்கும் கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரிக்கு சென்று நிவாரணங்களை மேற்கொண்டிருக்கிறோம். அங்கங்க மாவட்ட தலைவர்கள் அதை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து ஒரு மாத சம்பளத்தை கொடுப்பதாக அறிவித்திருக்கிறோம். அதே எங்களுடைய சட்டமன்ற தலைவர் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார். ரைட்.
சார், இப்போ இவர் வந்து பீட்டர் அல்போன்ஸ் சார் வந்து ஒரு மூத்த அரசியல்வாதி, அதுவும் இல்லாம அனுபவம் மிக்கவர் நீங்க சொன்ன மாதிரி.
அப்படி இருந்தாலும் காங்கிரஸ்லயே புதியவர்களுக்கு வாய்ப்பு அளிக்கல அப்படின்னு ஒரு பேச்சு வரும் இளைஞர்களுக்கு. ஸோ இதுக்கான உங்களுடைய பதில் என்ன சார்?
இதில் எல்லாம் இவரும் இளைஞர் தான். அவரை போய் எப்படி நீங்கள் வயசானவருக்கின்றீங்க? துடிப்பு மிக்க இளைஞரை தான் தலைவராக போட்டிருக்கோம். ஒரு பணியை ஆற்றுவதற்கு வயது ஒன்றையும் பெரிய தடையாக இருக்காது, மனசு தான் தடையாக இருக்கும். அந்த மனசு அவர்கிட்ட இருக்கு.
10 வருஷம் மாவட்ட கமிட்டி தலைவர்.
எங்கேருந்து வந்திருக்காரு அவரு?
இல்ல, நான் வயதை குறிப்பிட்டு சொல்ல, ஏற்கனவே பல பொறுப்புகள் இருந்தவங்க புதியவர்களுக்கு புதிய பொறுப்புகளை வழங்கணும்.
இல்லை, இதில் அனுபவம் வாய்ந்த தலைவர்களை நியமிக்க வேண்டும் என்று தான் எங்களுடைய பார்வை.
அதில் ஏதோ ஒரு மிக்சர் பிளண்ட், இதெல்லாம் பிளண்டு தான் எல்லாரும் இருக்காங்க.
எல்லா அனுபவமும் அவருக்கு உண்டு. அதில் எல்லோரையும் கலந்து சோசியல் ஜஸ்டிஸ், சோசியல் இன்ஜினியரிங் எல்லாத்தையும் அதில் பண்ணியிருக்கோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, ஒரு மாவட்ட கமிட்டி தலைவராக இருந்தவர் இப்போ தலைவர் பொறுப்பு எடுத்துருவார். அவருக்கு எல்லா அனுபவம் உண்டு. காங்கிரஸ் பேரியக்கம் தனியாக போட்டியிடும் பொழுது 89ல் பெருவாரியான இடங்களில் திருநெல்வேலி மாவட்டத்தில் அவர் மாவட்ட தலைவராக இருக்கும்போது சட்டமன்ற உறுப்பினர்கள் ஏறக்குறைய 75 விழுக்காடு வெற்றி பெற்றிருக்காங்க. அந்த அனுபவத்தின் அடிப்படையில் தான் அவரை கேட்டுக்கொண்டதின் பேரில் அவர் இதை ஒப்புக்கொண்டிருக்கிறார். கண்டிப்பாக காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு அவருடைய பணி மிகவும் வரலாற்று சிறப்பு மிக்க பணியாக அமையும் என்று எல்லோரும் இதை சிந்தித்து தான் முடிவெடுத்திருக்கோம்.
சார், நாடாளுமன்றம் தொடர்ந்து முடக்கப்பட்டுட்டே வருது. எதிர்கட்சிகள் தொடர்ந்து வெளிநடப்பு செஞ்சுட்டு இருக்காங்க. நேற்றைய தினம் கூட துணை குடியரசுத் தலைவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து அதற்கு கூட எதிர்கட்சிக்கு பேச வாய்ப்பளிக்கல. இது எப்படி பாக்குறீங்க?
ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இருந்தால் பாஜக ஜனநாயகமாக இரு அவைகளை நடத்தும். அவருக்கு ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கிடையாது, அரசியலமைப்பின் மீது நம்பிக்கை கிடையாது. ஆகையால் அவர்கள் ஜனநாயகத்துக்கு எதிரான முரண்பாடுகளை அவர் செஞ்சு வருகிறார்கள். அதுதான் இப்போ மல்லிகார்ஜுன கார்கே எங்களுடைய அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கார். ஒரு பேரவைத் தலைவர் பேரவைத் தலைவராக நடந்துக்கணும். அங்கே வந்து தலைமை ஆசிரியர் மாதிரி குழந்தைங்களை உட்கார வைக்கிற மாதிரி உட்கார வைக்கிறார் அவர். அது கண்டிக்கத்தக்கது. தென் வேற என்னங்க?
நேற்றைய தினம் வந்து annamalai அவர்களோட பத்திரிகையாளர் சந்திப்பு இருந்துச்சு. அதுல வந்து அவர் என்ன இது முன் வச்சிருந்தாருன்னா, அதானியை வந்து sabareesan அவர்கள் சந்தித்ததுக்கான முழு ஆதாரம் என்னிடம் இருக்குது. ஏன் வந்து இப்போ sabareesan அவர்கள் சந்திச்சாலும் அது ஸ்டாலின் அவர்கள் சந்திச்ச மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த முன் வச்சிருக்கிறாரு. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க சார்?
அவர் திரு sabareesan திராவிட முன்னேற்ற கழகத்தில் எந்த பொறுப்பில் இருக்காரு? அரசு பதவியில் எதில் இருக்காரு? இந்த வாதத்துக்கு வச்சுக்குவோம். ஒரு மனிதரை இன்னொரு மனிதரை சந்திக்க கூடாதுலாம் கிடையாதுல்ல. முதலமைச்சர் தெளிவுபடுத்தியிருக்கார், நான் சந்திக்கவில்லை, அவங்க அமைச்சர்கள் சந்திக்கவில்லை. சட்டமன்றத்திலே அதை பதிவு பண்ணியிருக்கார்.
அதே போல விஸ்வகர்மா திட்டம் வந்து கலைஞர் கைவினை திட்டமும் அதோட காப்பி தான், இதை தமிழக அரசு கைவிடணும்னு சொல்லிட்டு அதுவும் முன் வச்சிருக்காரு.
இல்லை, திரு annamalai அவர்கள் உண்மைக்கு புறம்பாக திரித்து பேசுகிறார். ஒன்றிய அரசு கொண்டு வந்த விஸ்வகர்மா திட்டம் என்பது வேறு, தமிழ்நாட்டில் கலைஞர் பெயரில் அறிவித்திருக்கின்ற திட்டம் என்பது வேறு. ரெண்டத்தையும் முடிச்சு போடுறார். அவங்க கொண்டு வந்திருக்க விஸ்வகர்மா திட்டம், ஒருவன் செருப்பு தைத்திருந்தால் அவன் செருப்பு தைக்கணும், அதுக்கு தான் நாங்கள் உதவி செய்வோம். ஒருத்தன் வந்து விஸ்வகர்மா தொழிலை பண்ணி கொண்டு இருக்கிறான், நகையை உருக்குறான்னா அவன் அதை தான் பண்ணணும். செருப்பு தைக்கிறவர் போய் நான் நகையை உருக்க போகிறேன் அப்படின்னா அதுக்கு வசதி கிடையாது, நிதி உதவி கிடையாது, கடன் கொடுக்க மாட்டாங்க.
அது கூட தர மாட்டாங்க, லோன் தர மாட்டாங்க,
ஆனால் இங்கே மாண்பு முதலமைச்சர் கொண்டு வந்திருக்க திட்டம் அப்படி கிடையாது.
தொழில் தான்
இந்த திட்டத்தில் நீ எந்த தொழிலை வேணாலும் பண்ணலாம். செருப்பு தைக்கிறவர் வந்து நான் கட்டடம் கட்ட போகிறேன், எனக்கு லோன் கொடுங்கன்னு கட்டலாம். குலத்தொழிலை உறுதிப்படுத்த துடிப்பது பாஜக அரசு, RSS. குலத்தொழிலை ஒழிக்க வேண்டும், எல்லோருக்கும் எல்லாம் என்று சொல்றது தான் மாண்பு முதலமைச்சர் கொண்டு வந்திருக்க திட்டம். ரெண்டு திட்டத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
அது வயது வித்தியாசம் இது வந்து 35 வயதுக்கு அப்புறம் வந்து அப்ளை பண்ணணும்.
உண்மைக்கு புறம்பா பேசுறாரு
விஸ்வகர்மா வந்து 18 வயசு. அதுதான் நேற்று annamalai அவர்கள்ட்ட நானே கொஸ்டின் முன் வச்சேன். அப்போ வந்து அவங்களுடைய மேற்படிப்பு வந்து பாதிக்கப்படாதா 18 வயசுலேருந்தே நீங்க அப்படி சொல்றதுனால? இது 35 தானே சொல்றாங்கன்னு சொல்லும்போது, இல்ல மேற்படிப்புலாம் பாதிக்காது, 20 25 வயசுக்கு அப்புறம் தான்.
இல்லையா? அவங்களுக்கு என்னன்னா பட்டப்படிப்புக்கு போயிடக்கூடாது, மேல் படிப்பு படிக்கக்கூடாது, ஆராய்ச்சி படிப்புகளுக்கு போகக்கூடாது. அதனால் 18 வயசுலேயே அவங்க கட் பண்றாங்க அவங்கள. இங்க அப்படி கிடையாது. 35 வயது வரைக்கும் நீங்க வந்து மேலே வரணும், வாழ்க்கையில முன்னேறணும், படிக்கணும். அதுக்கு மேலே உன்னால முன்னேற முடியல, தொழில் செய்யணும்னா இந்த தொழிலில் நீங்க விருப்பப்பட்டு இணையலாம். இதற்கு பார் கிடையாது, இன்னார் தான் இந்த தொழிலை செய்யணும்.
பயிற்சி தானே.
பயிற்சி பெற்று.
Yes yes okay. இன்று சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு பிறந்த நாள். காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை tamilnadu congress கமிட்டி தெரிவித்துக் கொள்கிறது. அதே போன்று எங்களுடைய மாவட்ட நிர்வாகிகள் மீண்டும் மழை ஆரம்பித்திருக்கிறது, இது புயலாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். இப்பொழுதே தன்னுடைய நலப்பணிகளை, வெள்ள நிவாரணப் பணிகளை முடக்கிவிட வேண்டும் எல்லா மாவட்டத்திலும் என்று பத்திரிகை வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். Thank you.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்,
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Taste Daily. Taste the Daily.